வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வந்து இஞ்சி பூண்டு புதினா மல்லி துவையல். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து புதினா மல்லி துவையல்னு போட்டிருக்கோம். அதை விட இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அதனால தான் இதை இன்னொரு தனி குறிப்பாக இப்போ வீடியோவாக இப்போ போட போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகா ஒரு மிளகா வத்தல் ஒரு பதினஞ்சு கிட்ட எடுத்து வச்சுருக்குறோம். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு, இஞ்சி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு, பூண்டு பல் வந்து ஒரு பன்னெண்டு கிட்ட எடுத்து உரித்து வச்சுருக்குறோம். இது தவிர முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து மல்லி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. புதினா புதினாவும் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து வதக்கி ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். ஒன்று ஒன்றா வதக்க ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல மிளகாயை வறுத்துக்கலாம். மிளகாய் கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. இதை தனியாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது புளியை போட்டுக்கலாம். புளியை கொஞ்சம் எண்ணெயில் நம்ம வதக்கி எடுத்துட்டோம்னா மிக்சியில் அரைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ப்ளஸ் நம்ம ஸ்டோரேஜுக்கும் இது நல்லது. அதே எண்ணெயிலேயே இஞ்சியை போடுறோம். இஞ்சி நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இதுவும் இந்த துவையலுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கிட்டு இருக்கு. அதோடையே இந்த கார்லிக்கையும் போட்டுடலாம். போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சியும் பூண்டும் நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம். இப்போது மிளகா, புளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதக்கி போட்டோம். பாத்திரத்தில் கொஞ்சம் வாணலியில் எண்ணெய் இருக்குது, அதிலே புதினாவை போட்டுடலாம். புதினாவை நல்லா வதக்கிடலாம். புதினா வந்து வதங்க வதங்க தான் வாசனை நல்லா வரும். புதினா நல்லா வதங்கிடுச்சு. முதல்ல எவ்வளோ நிறைய இருந்துச்சு பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சமாக ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. நிதானமாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கிளறி விட்டு வதக்கியிருக்கோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது ஆயிருக்கும். கொத்தமல்லியை கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் வதக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கட் பண்ணால் வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கழுவியாச்சு. தண்ணியில் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவி தண்ணியை வடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கோம். வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை போட்டு வதக்க ஆரம்பித்தாச்சு. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம்.
கொத்தமல்லியும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது வதக்கியிருப்போம். வெரி லோ ஃப்ளேம் அந்த மாதிரி வச்சு வதக்கியிருக்கோம். இது நல்லா ஆறட்டும். கொத்தமல்லியும் சரி புதினாவும் சரி ரொம்ப நல்லா ஆறணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணணும். அந்த புல் எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் போட்டு மண் போக அலசிடணும். அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வதக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். அடுப்பு அணைச்சி வச்சிடலாம். மிக்சியில் உப்பு போட்டு வச்சுருக்குறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே வதக்கின எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிடலாம். மிக்சியில் நல்லா வழுவழுப்பாக அரைச்சாச்சு. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்காது. ஏன்னா நல்லா எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுறோம் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சிரும். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி, அடுப்பில் ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். இதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் தாளித்து அதோட இந்த துவையல் அதில் ஊற்றிடலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடுகு போடுறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு வெடிக்கிறதுக்கும் உளுந்து செவக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா பெருங்காயம் சேர்த்துடலாம். இந்த புதினாங்கிறது வந்து அவ்வளோ ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த அரைச்ச துவையல் இதில் சேர்த்துறேன். நல்லா கொதிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த இதெல்லாம் இதாகி தொக்கு மாதிரி ஆகணும். நல்லா கொதிக்க விடுவோம். அந்த தாளித்து அந்த அரைச்ச புதினா தொ புதினா மல்லி அந்த துவையல் இதில் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா தண்ணியும் கலந்து விட்டுருக்குறேன். இது ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். புதினா வந்து அவ்வளோ ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இயற்கையாகவே கிடைக்கிற ஒரு சக் இது எனர்ஜி அது. அதனால் புதினாவை எவ்வளோ தூரம் சமையலில் சேர்க்க முடியுமோ நம்ம சேர்க்கலாம். இந்த துவையல் வந்து நம்ம idli, dosa எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், chapathi க்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு கலந்து சாப்பிட்லாம். இதில் நம்ம இஞ்சியும் பூண்டும் சேர்த்துருக்கிறதுனால அந்த க்ரீனிஷ் கலர் அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் ஆகுது பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா மெயின்டைன் ஆகும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுறேன். கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து பரிமாறிடலாம். அடுப்பில் தாளித்து இந்த அரைச்சதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்குறோம். லோ ஃப்ளேமில் வச்சு எவ்ரி ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் அதை மெதுவாக ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டு அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிருக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி வர்றப்போ இறக்கி வச்சிடலாம். இல்லை இன்னும் கெட்டியாக வரணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் கிளறலாம். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இது வந்து கொஞ்சம் தெறிக்கும். தீ ஏற்றி வச்சுட்டு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா, அதனால் லோ ஃப்ளேமாக வச்சு தான் கொதிக்க விடணும். ஜாக்கிரதையாக கிளறணும். இல்லைன்னா கையில எல்லாம் தெரிச்சிரா தெரிச்சிரும். அது தெரிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். சுவையான இஞ்சி பூண்டு புதினா மல்லி துவையல் தயாராகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Idli, dosa, chapathi எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்ல ஜீரண சக்திக்கு அவ்வளோ நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாசனை இப்போ வீடு பூரா மணக்கும், அவ்வளோ நல்லா இருக்குது. செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.